ஹாய் கெஸ், இன்னைக்கு ரொம்பவே ஈஸியான எல்லாருக்குமே ஃபேவரட்டான 90s கிட்ஸோட புடிங் ரெசிபின்னு சொல்லப்படுற சீம்பால் ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ அழகாக நல்ல ஒரு கேக் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இது செய்யலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் இன்னைக்கு 1 லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம பால்காரர்கிட்ட சொன்னாவே கொண்டு வந்து கொடுப்பாருங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்க, கண்டிப்பாக நம்ம வந்து எந்த மில்காக இருந்தாலுமே நம்ம ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் நல்லது. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். நான் ஸ்பீடாக தான் ஊற்றிட்டுருக்கேன். பட் இருந்தாலுமே ரொம்பவே வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் எங்கே எவ்வளோ விலை சொன்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கிட்ஸ் வந்து இதை ரொம்பவே லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஸ்ட்ரென்த்துமே கூட. 2 பேக்கெட்டுமே நான் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 4-5 ஏலக்காயை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா 1 லிட்டர் பாலுக்கு வந்து 1 கப் அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணி சுகர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக டிசால்வ் ஆகிடும். நான் பவுடர் பண்ணாமல் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இதை கலந்து விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கீழே சர்க்கரை வந்து கரையாமல் இருந்துச்சுன்னா நம்ம லாஸ்ட்டாக கேக் மாதிரி கட் பண்ணும்போது கீழே வந்து சுகர் நின்றுட்டுருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம இட்லி குண்டால பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இதில் இருக்கிற பிளாஸ்டிக் இதெல்லாமே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இட்லி குண்டால டைரெக்டாக ஒரு ஸ்டாண்டு வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா இதை வச்சு நல்லா ஒரு டைம் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா இந்த இட்லி குண்டாவையும் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம பாயில் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு நைஃபோ இல்லை சாப்ஸ்டிக்கோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு நல்லா அந்த வெசலோட அடி வரைக்குமே வச்சு இது பண்ணி பாருங்கள், இது குக் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இன்னுமே கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உள்ளே வெளியே குக் ஆகிருக்கு, உள்ளே ஃபுல்லாக குக் ஆகலை. ஸோ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி இன்னொரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த குண்டாவில் இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. ஆனால் இந்த சீம்பால் வந்து இன்னுமே ரெடி ஆகலை. இன்னும் லைட்டாக வந்து அந்த லிக்விட் ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணி விட்டுக்கலாம், அடிப்பிடிக்காமல் இருக்கிறக்காக. இப்போ பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. நான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதோட தண்ணியெல்லாம் பாருங்கள், இதில் மேக்ஸிமம் தண்ணி இருக்காது. லைட்டாக இருக்கிற தண்ணியுமே மேலே ஃபுல்லாக வந்துருச்சு. நைஃபும் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் ஃபுல்லாக சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் ஒரு ஆற விட்டுடுங்க. அந்த பாத்திரம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சைடு கார்னர்ஸ் எல்லாம் நீங்கள் கீறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளேட் வச்சு இதை அப்சைட் டவுன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு 2 டைம்ஸ் டேப் பண்ணிங்கனாவே அந்த சீம்பால் ஃபுல்லாக பிளேட்டில் வந்துடும். பாருங்கள், ரியலாக ஒரு பட்டர்ஸ்காட்ச் கேக் மாதிரி தான் இருக்குது. இது பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டும் வந்து சூப்பர் வேறு லெவலாக இருக்குது. சுகர் இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. ஸ்மெல்லுமே சூப்பராக வந்திருக்கு. அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு, சுக்கோட ஸ்மெல்லுன்ட்டு செமையாக இருக்குங்க. பாருங்கள், இதை கேக் மாதிரி நான் கட் பண்ணுறேன். ரியலாகவே ஒரு கேக் கட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டி அண்ட் யம்மியான ரெசிபி, ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Bye guys.